ஓம் விக்னேஸ்வராய போற்றி, ஓம் நவக்கிரகங்களை போற்றி. நேயர்களுக்கு வணக்கம். ஜோதிடம் ஜோதிடம் என்றால் ஜோதி இருக்கும் இடம் ஜோதிடம். ஜோதினா ஒளி. எங்கே வந்து ஒளி இருக்கோ அதுதான் வந்து ஜோதிடம். அதாவது ஒளியை வந்து காட்டுற இடம். ஜோதிடம் வந்து ஒளிமயமாக தான் இருக்குது. ஒளி தத்துவங்கள் அடங்கியதான் ஜோதிடம். நவக்கிரகங்கள் எல்லாத்துக்குமே ஒளி இருக்குது. சில கிரகங்களுக்கு அதிகமாக இருக்குது, சில கிரகங்களுக்கு கம்மியாக இருக்குது. சூரியனுக்கு அதிகமாக இருக்குது, பவர்ஃபுல்லாக இருக்குது. நெருப்புக்கோள் எரிஞ்சிக்கிட்டே இருக்கிறாரு. வருடம் முழுக்க எரிஞ்சிக்கிட்டு இருக்கிற நெருப்புக்கோள் சூரியன். அவர்கிட்ட இருந்து ஒளியை வாங்கி தன்னுடைய இயல்போடு கலந்து மற்ற கிரகங்கள் பிரதிபலிக்கின்றன. சந்திரன், செவ்வாய், பூமி. பூமியும் ஒரு கிரகம்தான். சூரிய மண்டலத்தில் மூணாவதாக உள்ள கிரகம் பூமி, நம்ம வசிக்கிற பூமி. அடுத்து வந்து வியாழன், வெள்ளி, சனி, ராகு, கேதுகள். இதில் ராகு கேதுகள் வந்து சாயா கிரகங்கள், நிழல் கிரகங்கள். இதுகளுக்கும் கொஞ்சம் ஒளி இருக்குது. கேதுவுக்கு கொஞ்சம் ஒளி இருக்குது. ராகு வந்து இருட்டு தான். ஓகே, எதுக்கு சொல்ல வரேன்னா, ஒளியை மையப்படுத்தி தான் கிரகங்களுடைய தன்மைகள் இருக்குது, ஜோதிடமும் இருக்குது. ஸோ ஒளிங்கிறது ரொம்ப முக்கியம். அதனால் இந்த வீடியோ பதிவில் பற்றி ஒளியை பற்றி பேச போகிறோம். ஒளி இருக்கணும் நம்ம வாழ்க்கையில் வந்து ஒரு ஒளி வீசணும், ஒளிமயமான எதிர்காலம் அப்படிங்கிறோம். ஸோ ஒளிங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த லைட் இருக்கும் இடம் தான் பிரகாசமாக இருக்குது, பவர்ஃபுல்லாக இருக்குது. ஒரு ஜனன ஜாதகம் பிறக்கும்போது கிரகங்கள் நல்ல நிலைமையில் இருந்துச்சுன்னா, ஒளி அதிகமாக இருந்து அந்த ஒளி உமிழ்தல் அதிகமாக இருந்துச்சுன்னா அந்த ஜாதகம் நல்லா இருக்கும். அந்த ஜாதகன் வந்து வாழ்நாள் முழுக்க நல்லா இருப்பான். பிறப்பு முதல் இறுதி வரை வந்து அதிர்ஷ்டசாலியாக அமோகங்களை பற்றி நல்ல அதிர்ஷ்டங்களை பற்றி அமர்க்கலமாக வாழ்ந்துட்டு போயிடுவான். அந்த ஜாதகத்தை பார்த்தாலே தெரியும், பல பல பலன்னு இருக்கும். சூரிய சந்திரன் நல்லா இருப்பாங்க. பௌர்ணமி யோகத்தில் பிறந்திருப்பார். பௌர்ணமி யோகம் ஒளிமயமானது தான், பௌர்ணமியே ஒளி தான். அதுபோக லக்கணாபதி வந்து நல்ல நிலைமையில் இருப்பார். குரு சுக்கிர தொடர்புகள் இருக்கும். லக்கண சுவர் நல்ல நிலைமையில் இருப்பாங்க. நல்ல தசாபுத்திகள் ஆரம்பத்தில் நடக்க ஆரம்பிச்சிடும். ஸோ எதுக்கு சொல்ல வரேன்னா, எல்லாமே வந்து அந்த ஒரு ஜாதக அமைப்பில் கட்ட அமைப்பில் வந்து எல்லாமே வந்து கொஞ்சம் பல பலன்னு ஒளிமயமாக இருக்கும். அந்த கிரகங்கள் தங்களுக்குள்ள அந்த ஒளி தத்துவத்தில் இருக்கும். ரெண்டு தான் இருக்குது ஜோதிடத்தில். கிரகங்களுடைய ஒளி தத்துவம், அந்த வந்து அடுத்து வந்து இணைவு, ஈர்ப்பு, சரியா? லைட் அண்ட் அட்ராக்ஷன், இது ரெண்டை வச்சு தான் ஜோதிடத்தில் பலன்கள் சொல்லப்படுகின்றன. இந்த வீடியோ பதிவில் வந்து உங்கள் வாழ்க்கைக்கு ஒளிமயமாக இருக்கிறதுக்கு நீங்கள் என்ன செய்யலாம் அதை தான் சொல்ல போகிறேன். 12 ராசிக்கு பொதுவாக தான் சொல்கிறேன் நான். மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம். இந்த 12 ராசி நேயர்களுக்குமே இந்த வீடியோ பதிவை ஒரு பொது வீடியோவை தான் போடுறேன். தவறாக எடுத்துக்காதீங்க, ஏன்னா ஒரே கண்டென்ட் தான். ஆனால் இதை ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக போடுறேன், சரியா? அப்போ தான் ஒவ்வொரு ராசிகளுக்கும் போய் சேரும். ஏன்னா இது முக்கியமான வீடியோ பதிவு, உங்களுக்கு சேரணும், உங்கள் இல்லங்களில் போய் சேரணும். அதாவது இந்த வீடியோவை பார்த்து நீங்கள் வீட்டில் வந்து இது மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நல்ல காலம் பிறக்கும், நல்வழி பிறக்கும். ஏற்கனவே நல்லா தான் இருக்கிறீங்க, கூடுதலாக சிறப்பாக இருப்பீங்க. ஏன்னா இந்த சில தகவல்கள் வந்து ஜோதிட ரீதியாகவும் இருக்கும், ஆன்மீக ரீதியாகவும் இருக்கும், அப்புறம் தாந்திரிக முறைப்படியும் இருக்கும், பரிகார ரீதியாகவும் இருக்கும். அதனால் நான் மூணையும் கலந்து தான் சொல்கிறேன் நான். சரியா? ஜோதிட விதிப்படி ஒளிக்கு வந்து சூரிய சந்திரர்கள் கிரகங்கள் ரொம்ப முக்கியமான கிரகங்கள், ஒளி உள்ள கிரகங்கள். ஒரு ஜாதகத்தில் வந்து சூரியனும் சந்திரனும் பவர்ஃபுல்லாக இருக்கணும். சந்திரன் கெட்டு போகக்கூடாது, அமாவாசை சந்திரன் இருக்கக்கூடாது, அதாவது இருள் சந்திரன் இருக்கக்கூடாது. சூரியனும் வந்து சனி, ராகு, கேது, அமாவாசை சந்திரன் கூட சேரக்கூடாது. அமாவாசை தினத்தில் சூரியன் இருக்கக்கூடாது. அதனால் சூரியனும் சந்திரனும் ஒளி பொருந்தி இருக்கணும். சூரியனுக்கு சந்திரன் கேந்திரத்தில் இருக்கணும். சூரியனுக்கு சந்திரன் 4, 7, 10 இருந்துச்சுன்னா அந்த ஜாதகம் வந்து ஒளி உள்ள ஜாதகம்னு அர்த்தம். அதுபோக லக்கண புள்ளி, லக்கணம் உயிர் ஆத்மா ஜீவன். அதாவது ஒரு ராசி கட்டத்தில் வந்து லக்கணம் ராசி ரெண்டு இருக்கும். ராசிங்கிறது மனம் உடல், லக்கணம்ங்கிறது உயிர் ஆத்மா ஜீவன். அந்த உயிர் ஆத்மா ஜீவன் வந்து ஒளிமயமாக இருக்க வேண்டும். லக்கணம் வந்து ஒளிமயமாக இருக்க வேண்டும். லக்கண புள்ளி ஒளிமயமாக இருக்க வேண்டும். லக்கணாதிபதி வந்து தனித்துவமாக இருக்க வேண்டும். லக்கணாதிபதி வந்து கேந்திர திரிகோணத்தில் இருக்கணும். சரியா? நல்ல அமைப்பு தான். கேந்திரம்ங்கிறது விஷ்ணு சக்கரம், திரிகோணம்ங்கிறது மகாலட்சுமி சக்கரம். இதில் வந்து லக்கணாதிபதி இருக்க வேண்டும். கூடுதலாக லக்கணாதிபதி வந்து குரு சுக்கிர தொடர்பில் இருந்தார்னா கூடுதல் சிறப்பு. இதுபோக லக்கண சுபர்கள் 5, 9 கூடிய லக்கண சுபர்கள் கெட்டு போகாமல் இருக்க வேண்டும். சனி, ராகு, கேது கூட செவ்வாய் போன்ற பாவ கிரகங்கள் கூட சேராமல் இருக்க வேண்டும். இப்படி ஒரு ஜாதகம் இருந்துச்சுன்னா அந்த ஜாதகம் பேசிக்கலேயே இறைவனால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஜாதகம், ஒளி உள்ள ஜாதகம். ஒரு ஜாதகத்தை பார்க்கும்போதே ஒளி உள்ள ஜாதகமாக ஒளியோட அளவு என்ன இருக்குன்னு பார்த்தாலே தெரிஞ்சு போயிடும். ஒளியோட அளவு வந்து 100க்கு 80% மேலே இருக்குன்னா அந்த ஜாதகம் வந்து யோகா ஜாதகம், ராஜயோகா ஜாதகம்னு சொல்கிறோம். அது பார்த்தாலே தெரிஞ்சு போயிடும். அந்த ஒளியின் அளவு வந்து நான் சொன்ன அந்த தரவரிசைப்படி சூரிய சந்திரர்கள், லக்கணம் லக்கணாதிபதி, லக்கண சுபர்கள், இந்த 4 பேருமே அடுத்தடுத்து நல்ல நிலைமையில இருந்தாங்கன்னா அந்த ஜாதகத்தோட மதிப்பு கூடிக்கிட்டே இருக்கும். சரியா? அந்த ஜாதகன் வந்து எப்பாடுபட்டாலும் பிற்பாடு கெட மாட்டான். எவ்வளோ பிரச்சனை வந்தாலுமே தன்னை நிலைமை மாற மாட்டாங்க, நல்ல நிலைமையில இருப்பாங்க. சரியா? அதுபோக தசாநாதர்கள், தசா புத்தி நடக்கும், நடக்கிற தசா புத்தி நடப்பு ப்ரெசன்ட் தசா புத்தி நாதர்களும் நல்ல நிலைமையில இருந்தாங்கன்னா அந்த ஜாதகம் நல்லபடியாக போகும். சரியா நேர்களே? ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். ஒரு ஜாதகர் பிறக்கிறாரு. என்ன ராசின்னு வச்சுக்கிருவோம்? கும்பராசி விருச்சிக லக்கணம்னு வச்சுக்கிருவோம். லக்கணத்துக்கு 4 லக்கணத்துக்கு 4ஆம் இடத்துல சந்திரன் இருக்கிறாரு. நல்ல அமைப்பு தான். விருச்சிக லக்கணம் கும்பராசி, சந்திரன் திக்பலமாக இருக்கிறாரு, ஒளிச்சந்திரனாக இருக்கிறாரு. சரியா? சந்திர கேந்திரத்தில் சூரியன் இருக்கிறாரு, அப்படியே வச்சுக்கிருவோம். இந்த லக்கணாதிபதி செவ்வாய் நல்ல நிலைமையில இருக்கணும். நான் சொன்ன மாதிரி சூரிய சந்திரன் நல்ல நிலைமையில இருக்கணும். லக்கணத்துக்கு வேண்டிய கிரகங்கள் குரு சூரியன் நல்ல நிலைமையில இருக்கணும். இந்த அமைப்பில் இருந்துச்சுன்னா அந்த ஜாதகம் வலுத்து காணப்படும். சரியா? அதுபோல் அந்த லக்கணம் அந்த அந்த லக்கணாதிபதி அந்த லக்கணத்தில் பிறந்தவர் அனுச நட்சத்திரத்தில் பிறந்திருக்காரு வச்சுக்கிருவோம். அனுச நட்சத்திரம் ஒரு நல்ல நட்சத்திரம், மகாலட்சுமியோட நட்சத்திரம். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன்.
அனுச நட்சத்திரத்தில் பிறக்க மாட்டார். கும்பராசியில் இருக்கிறதுனால அவர் சதய நட்சத்திரத்தில் பிறந்திருக்காருன்னு வச்சுக்கிடுவோம். சதய நட்சத்திரம் நல்ல நட்சத்திரம் தான். ராஜராஜ சோழன் பிறந்த நட்சத்திரம் தான். ராகுவி நட்சத்திரம் அமர்க்கலமான நல்ல நட்சத்திரம் தான் சதய நட்சத்திரம். சதய நட்சத்திரத்தை பிறந்திருக்கிறாருன்னா அவருக்கு நல்ல திசை நடக்கும். அடுத்தடுத்து ராகு திசை, குரு திசை, அதுக்கடுத்து வருகிற சனி திசை, புதன் திசை, இப்படிலாம் நடக்கும். இந்த தசாநாதர்கள் நல்ல நிலைமையில இருக்கணும். லக்கண ரீதியாக நல்ல நிலைமையில இருந்தாங்கன்னா அந்த திசை அந்த ஜாதகர் நல்ல வழியில் இருப்பார். ஓகே, ஒரு உதாரணத்துக்கு தான் நான் ஒரு கட்டமைப்பை சொன்னேன். இது மாதிரி ஒவ்வொரு லக்கணத்துக்கும் நம்ம சொல்லலாம். சரி நேயர்களே, இப்போ வந்து எதுக்கு இவ்வளோ தூரம் நான் வீடியோ போட்டுட்ருக்கேன்னா, இந்த ஒளிங்கிறது வந்து எப்படி சார் அப்படின்னம்னா, நம்ம வீட்டில் வந்து ஒளி வேணும்னா நம்ம வந்து ரெண்டு விதமாக வச்சுக்கலாம். ஒன்று மின்சாரம் மூலியமாக ஒளியை ஏற்படுத்திக்கலாம். இல்லைன்னா வீட்டில் விளக்கேற்றணும். வீட்டில் விளக்கேற்றுறது வந்து மகாலட்சுமியோட அம்சமாக பார்க்கப்படுகிறது, மங்களகரமாக பார்க்கப்படுகிறது. எந்த வீட்டில் தீப ஒளி இருக்கோ அந்த வீட்டில் திருமகள் இருக்கிறான்னு அர்த்தம். ஸோ வீட்டில் வந்து தீப ஒளி ஏற்றுறதுக்கு நிறைய வழிகள் இருக்குது. அந்த தீப ஒளியை நம்ம வந்து எந்தெந்த பொருள் கொண்டு ஏற்றணும்னா நமக்கு என்னென்ன பாவங்கள் தீரும், என்னென்ன லாபங்கள் கிடைக்கும், என்னென்ன தோஷங்கள் அகலும், அதாவது உங்கள் ஜனன ஜாதகம், தசாபுத்தி, கோச்சார பலன்கள் இதெல்லாம் தாண்டி சில நல்ல பலன்கள் கிடைக்கும். ஜென்ரலாக இதை நம்ம தொடர்ந்து செய்து கொண்டே இருக்க இருக்க, அதாவது அடுத்தடுத்து செய்து வர செய்து வர நமக்கு சில நல்ல காரியங்கள் நடக்கும். நமக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். நீங்கள் எந்த ராசியில் பிறந்தாலும் சரி, 12 ராசியில் எந்த ராசியில் பிறந்திருந்தாலும் சரி, எந்த லக்கணத்தில் பிறந்திருந்தாலும் சரி, அட் பர்சன்ட் என்ன தசா புத்தி நடந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே வந்து இது காமனாக வந்து ஒரு பலனை கொடுக்கும். அதுக்காகத்தான் இந்த வீடியோவை, புது வீடியோவை போட்டு புது கருத்தாக சொல்கிறேன், ஒரு தாந்திரிய பரிகாரமாக சொல்லி ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக போடுறேன். அதனால் இந்த வீடியோ வந்து நான் உங்கள் ராசிக்கே போட்ட மாதிரியே நீங்கள் எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த ராசியில் பிறந்தாலுமே உங்கள் ராசி ஜென்ம ராசிக்கு இந்த வீடியோ பதிவு பொருந்தும். சரி நேயர்களே, இப்போ வந்து தீபம் ஏற்றுதல் அப்படின்னா என்ன? தீபம் ஏற்றுறது ஒரு மங்களமான நிகழ்ச்சியாக படுக்கிறது. எந்த மங்களமான நிகழ்ச்சியாக இருந்தாலும் குத்து விளக்கு ஏற்றுவாங்க. சரியா? குத்து விளக்கு ஏற்றி கொண்டாடாத நிகழ்ச்சி எதுவுமே கிடையாது. மங்கள நிகழ்ச்சி எது நடந்தாலுமே அங்கே வந்து விளக்கு ஏற்றப்படும். அந்த விளக்கை வந்து எந்த எண்ணெய் கொண்டு ஏற்றுகிறோம், எந்த திரி கொண்டு ஏற்றுகிறோம், அந்த திரிக்கு வந்து ஒரு பவர் இருக்குது, அந்த ஊற்றுற எண்ணெய்க்கும் ஒரு பவர் இருக்குது. அதை பற்றி தான் வீடியோவில் சொல்ல போகிறேன். இதுக்கு ரிலேட் கிட்டத்தட்ட ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட விஷயந்தான். ஆன்மீகத்துக்கும் ஜோதிடத்துக்கும் தொடர்பு இருக்குது. அதனால் அதன் அடிப்படையில் இந்த தகவலை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நல்லபடியாக பாசிட்டிவாக எடுத்துக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ஆன் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் வர எல்லா வீடியோவும் பாருங்கள். ஜனன ஜாதகம் செக் பண்ணுறவங்க அணுகுங்க. அதுபோல் இது மாதிரி சில பரிகார வழிபாடை சொல்கிறோம். வேறு ஏதோ உங்களுக்கு சந்தேகம்னா கேளுங்க, அதை உங்களுக்கு நான் தீர்த்து வைப்போம். ஓகே நேயர்களே, வாட்ஸ்அப்பில் கொடுத்த நம்பருக்கு நீங்கள் வாய்ஸ் மெசேஜோ டெக்ஸ்ட் மெசேஜோ அனுப்பலாம். சரி, இப்போ வீட்டில் தீபம் ஏற்றணும். காலை மாலை 2 நேரம் தீபம் ஏற்ற வேண்டும். பெண்கள் தான் தீபம் ஏற்ற வேண்டும்.
தினமும் தீபம் ஏற்ற முடியாதவர்கள் செவ்வாய் வெள்ளிக்கு தீபம் ஏற்ற வேண்டும். அதுபோக முக்கிய விசேஷ தினங்களில் தீபம் ஏற்ற வேண்டும். சரியா நேரில்? இது வந்து பொதுவானது, அடிப்படை விதி. ஓகே, இது போக வந்து நம்மளோட சௌகரியம்தான். சரியா? சௌகரியம், அதுபோக நம்மளோட மன விருப்பம். சரியா? எதுவுமே மன விருப்பத்தோடு செய்ய வேண்டும். மன விருப்பத்தோடு செய்தால் தான் அந்த காரியம் வந்து நிறைவடையும். சரி, இப்போ வந்து திரி விளக்கு ஏற்றுறதுல வந்து பஞ்சு திரி விளக்கு, பஞ்சு தெரியும் நமக்கு, காட்டன் பஞ்சு, பஞ்சு தீபம் ஏற்றுவதனால, பஞ்சு திரி தீபம் ஏற்றுறதுனால சுகபோகங்களோடு நீங்கள் வாழலாம். வீட்டில் மங்களம் நிலைக்கும், தெய்வ குற்றம் பித்திரு சாபம் அகலும். அது எதனாச்சும் தெய்வ குற்றம் இருந்தது, தெய்வத்துக்கு எதனாச்சும் காணிக்கை செய்யலை, தெய்வத்துக்கு ஏதோ ஒன்று செய்கிறேன்னு சொல்லிட்டு செய்யாமல் இருக்கிறோம், அதுபோது பித்திரு சாபம், பெரியவங்களோட ஆசீர்வாதம் இல்லை, இறந்தவங்களோட ஆசீர்வாதம் இல்லை, அவங்களுக்கு சரியாக திதி தர்ப்பணம் கொடுக்கல, அப்படி சில பாவங்கள் இருந்துச்சுன்னா பஞ்ச திரியை வந்து நீங்கள் ஏற்றலாம், விளக்கில் ஏற்றலாம். அந்த விளக்கு வந்து அகல் விளக்காக கூட இருக்கலாம், குத்து விளக்காகவும் இருக்கலாம். சரியா? வெண்கல விளக்காகவும் இருக்கலாம். இல்லைன்னா அது நிறைய விளக்கு இருக்குது, விளக்குல நிறைய வகை விளக்கு இருக்குது, நீங்கள் அந்த விளக்கில் ஏற்றலாம். குறிப்பாக அகல் விளக்கு ஏற்றுறது சிறப்பு தான். சரியா? அகல் விளக்குங்கிறது வந்து சிறுசாக இருக்கும், குத்து விளக்கு வந்து முகங்கள் கொண்டு இருக்கும், 4 முகம், அப்படி ஒவ்வொரு குத்து விளக்கும் சில முகங்கள் இருக்கும். அதுபோக வந்து கஜலட்சுமி விளக்குன்னு இருக்குது, அந்த விளக்கையும் ஏற்றலாம், அதில் ஒரு முகம் இருக்கும். உங்கள் சிறப்பு தான், ஆனால் விளக்கு ஏற்ற வேண்டும். அடுத்து தாமரை தண்டு விளக்கு, தாமரை தண்டில் வந்து அதில் விளக்கு ஏற்றலாம். தாமரை தண்டு இருக்குல்ல, அது வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு நூல் மாதிரி தான் இருக்கும், காஞ்சி போன தாமரை தண்டு, அதை வச்சும் தீபம் ஏற்றலாம். இந்த தாமரை தண்டு திரி போட்டு ஏற்றுறதுனால முன்ஜாம பாவம் நீங்கும். முன் பிறவியில் நம்ம எதுவும் பாவம் செஞ்சுட்டு வந்தோம்னா அந்த பாவ கணக்கு குறையும். கர்மத்தை கழிக்க தான் நம்ம பிறந்திருக்கோம். கர்மத்தை நம்ம கழிக்க முடியாது. ஏன்னா கர்மத்தை கழிக்கணும்னா அந்த பிறவி முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். ஒரு பிறவி எடுக்கிறதுக்கே காரணம் வந்து கர்ம கணக்கை கழிக்கிறது தான் பிறவியினுடைய நோக்கமே. ஸோ இந்த கர்மத்தை கழிக்கிறதுக்கு அந்த தாமரை தண்டு திரிய வைத்து விளக்கு ஏற்றலாம். ஆனால் அந்த முன்ஜாம பாவத்தை வந்து இந்த விளக்கு ஏற்றுறதுனால அதோட இது குறையும், தாக்கம் குறையும். இந்த பிறவியில் வந்து சில நன்மைகள் நடக்கும். சரியா? நமக்கு அது ஒரு கேடயமாக தான் இருக்கும். ஆனால் எதிர்ப்பு இருக்க தான் செய்யும். ஆனால் அந்த எதிர்ப்பை தாங்குகிற அளவுக்கு ஒரு கேடயம் நம்ம கையில் கொடுக்கப்படும். அதுதான் அந்த தாமரத்தண்டு திரி விளக்கு. குலதெய்வத்தோட அருள் கிடைக்கும். செய்வினை கோளாறுகள் இருந்துச்சுன்னா சரியாக போயிடும். இது நிறைய விஷயம் இருக்குது. இது ஒரு பெரிய சப்ஜெக்ட். இந்த செய்வினை கோளாறுகள் நிறைய பேர் கேட்குறாங்க. இதில் வந்து ஜோதிட ரீதியாகவும் செய்வினை கோளாறுகளை வந்து கண்டுபிடிச்சிடலாம். சரியா? சனிக்கும் சந்திரனுக்கும் உள்ள சம்பந்தங்கள் இருக்குது. சந்திரன் தான் இதில் ரொம்ப சம்மந்தப்படுவார். ஜனன ஜாதகத்தில் சந்திரன் ஒரு நிலையில் இருந்தார்னா அவங்களுக்கு செய்வன கோளாறு இருக்கும். சந்திர தசாபுத்தி அந்தரத்துலையும் செய்வன கோளாறுகள் வேலை செய்யும். ஸோ அந்த செய்வினை கோளாறுகள் இருந்தாலுமே இந்த தாமரைத்தண்டு திரி விளக்கு ஏற்றுறதுனால அந்த செய்வினை கோளாறுகளாக சரிப்பட்டு விடும், சமனாய்விடும். அதுபோக மகாலட்சுமியோட அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த திரி தீபத்தை வெள்ளிக்கிழமை ஏற்றணும். இந்த தாமரத்தண்டு திரி தீபத்தை வந்து வெள்ளிக்கிழமை நீங்கள் ஏற்றுறது சால திறந்தது. சுக்குர உரையில் ஏற்றணும். இரவு 8 to 9 ஏற்றணும். இல்லைன்னா காலையில் 6 to 7 ஏற்ற வேண்டும். நீங்கள் நினைக்கிறீங்க, என்னடா 8 மணிக்கு மேலே எப்படி சார் தீபத்தை ஏற்றுறது, 6 மணிக்கெல்லாம் ஏற்றிடுவாங்களேன்னா 6 மணிக்கு வழக்கமாக உள்ள தீபத்தை ஏற்றுங்க. பர்டிகுலராக 8 to 9 வந்து இந்த தீபத்தை ஏற்றி ஒரு சின்ன மகாலட்சுமி பூஜை பண்ணிட்டீங்கன்னா சிறப்பு. ஏன்னா தாமரையில் தானே மகாலட்சுமி வாசம் பண்ணுறா.
இருக்கிறா. அவளுடைய ஆசனமே வந்து தாமரை தான். செந்தாமரை பூவில் வீற்றிருப்பவள் மகாலட்சுமி. ஸோ அந்த தண்டு திரியை வந்து நம்ம வெள்ளிக்கிழமை அந்த சுக்கிர உரையில் ஏற்றுறது சால சிறந்தது. எல்லாம் ஒன்றும் இதில் நிறைய செலவெல்லாம் கிடையாது. மனமும் நேரமும் இருக்கணும். சரியா? மனம் இருக்கணும் நமக்கு. அதுக்கடுத்து நேரம் கண்டிப்பாக கிடச்சிரும். அது கோயின்சைடாக வரும்போது கண்டிப்பாக காரியங்கள் நடக்கும். ஓகே, அடுத்து வெள்ளை எருக்கன் திரி விளக்கு. வெள்ளை எருக்கன் திரி விளக்கு இது வந்து இந்த விளக்கு, இந்த வெள்ளை எருக்கன் திரியை எடுத்துக்கலாம் நம்ம. சரியா? இது வெள்ளை எருக்கன் செடியிலேருந்து வேறில் கூட போடலாம். இல்லைன்னா அந்த எருக்கன் இது இருக்குது பார்த்தீங்களா, அந்த பூ வர்ற காம்பு, அதை கூட ஒடிச்சு காய வச்சு அதை கூட திரி போட்டுக்கலாம். அது உங்கள் சாய்ஸ் தான். அந்த வெள்ளை எருக்கன் திரி இது வந்து விநாயகர் பெருமானோட அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். சரியா? ஏன்னா விநாயகர் பெருமானுக்கு வந்து வெள்ளை எருக்கம் பூ தான் போடுவாங்க. வீட்டில் செல்வம் இருக்கும், காசு பணம் நல்லபடியாக தங்கும், செய்வினை கோளாறுகள் நீங்கும், தீவினைகள் வீட்டுக்குள்ளே எதுவும் வராது. அதாவது வீட்டுக்குள்ளே கெட்ட சக்தி அணுகிறதுக்கு வாய்ப்பில்லை. கெட்ட சக்தி அப்படி இருந்தாலும் வீட்டை விட்டு விரட்டி விடப்படும். கெட்ட கனவுகள் வராது. இந்த தீபம் ஏற்றி வழிபட்டோம்னா கெட்ட எனக்கு வராது. வீட்டுக்குள்ளே நச்சுக்கிருமிகள் இருக்காது. எதனாச்சும் நச்சுக்கிருமிகள், இந்த பூரான், தேள் இதெல்லாம் சிலது இருக்கும். சரியா? சிலர் வீட்டில் வந்து இந்த வெயில் காலத்துலலாம் உள்ளே வந்து அடைஞ்சிருக்கும். அது போக வேறு நச்சுக்கிருமிகள் இருந்தாலுமே இந்த விளக்கு திரியோட அந்த ஸ்மெல்லு பட்டு போயிடும். பொதுவாக அந்த காலத்தில் வந்து விளக்கெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுறதே வந்து குசு வராதும்பாங்க. விளக்கெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றிட்டாலே குசு இருக்காது. அந்த தீபத்துடைய வாடகைக்கு அந்த மணத்துக்கு வந்து தீப ஒளியினுடைய மணத்துக்கு வந்து அது நாள் புறமும் அந்த மணம் வீசும். அதனால என்ன ஆகும்னா அந்த கொசு வராது அப்படிம்பாங்க. அந்த காலத்துலலாம் ஃபேன்லாம் கிடையாதுல்ல, வீட்டில் விளக்கு தான் ஏற்றி வைப்பாங்க. அதில் அந்த அளவுக்கு மகிமை இருக்குது. ஓகே, இதுக்கு வந்து நீங்கள் வந்து திரியை தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். எண்ணெய் வந்து நீங்கள் வந்து தீப எண்ணெயை ஊற்றலாம், தீப எண்ணெய் ஊற்றலாம், நல்லெண்ணெய் ஊற்றலாம், விளக்கு எண்ணெய் ஊற்றலாம். சரியா? இது கடையிலே கிடைக்கும். இல்லைன்னா வந்து இப்போ இன்றைக்கி வந்து தீப எண்ணெய்னு ஒரு 4-5 எண்ணெய் சேர்ந்தே இருக்குது, அந்த எண்ணெய் கூட ஊற்றிக்கலாம். உங்கள் சௌகரியம்தான். திரி தான் வந்து ரொம்ப முக்கியம். நான் திரியில் தான் வித்தியாசப்பட்டு சொல்லிட்டு வரேன். சரியா? ஒவ்வொரு திரியாக சொல்லிட்டு வரேன். தாமரை தண்டு திரி, வெள்ளை எருக்கன் திரி, பஞ்சு திரி, அதுக்கடுத்து சிவப்பு திரி. சிவப்பு திரி போட்டு விளக்கு ஏற்றினால் என்ன சார் நடக்கும் அப்படின்னா, சிவப்பு திரி போட்டு விளக்கு ஏற்றினீங்கன்னா திருமண தடை நீங்கும், புத்திர பாக்கியம் கிடைக்கும். புத்திர பாக்கியம் ரொம்ப முக்கியம். இதெல்லாம் செஞ்சு பாருங்கள். ஏதோ ஒன்று நடந்துச்சுன்னா கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஏன்னா நிறைய பேர் சொல்கிறாங்க எனக்கு புத்திர பாக்கியம் இல்லை, புத்திர பாக்கியம் இல்லைங்கிறாங்க. அதனால் சிவப்பு திரி போட்டு புத்திர பாக்கியம் செய்யுங்க. வீட்டுக்குள்ளே சண்டை சச்சரவுலாம் இல்லாமல் இருக்கும். குறிப்பாக கணவன் மனைவி பிரச்சனை தீரும். சிவப்பு திரி போட்டு தீபம் ஏற்றுவதனால தேக ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். நாள்பட்ட நோய்கள் இருக்கிறவங்க அதுலேருந்து வெளியே வந்துடுவீங்க. மருத்துவமனை செலவு குறையும். நோய் தாக்கத்திலேருந்து வெளியே வந்துடலாம். சில பேர் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா மாறி மாறி ஒருத்தருக்கு உடம்பு முடியாமல் போகும். அவங்களாம் சிவப்பு திரி போட்டு விளக்கு ஏற்றணும். செவ்வாய்க்கிழமை செவ்வாய் உரையில் ஏற்றணும். சிவப்பு திரி வந்து செவ்வாய்க்கிழமை செவ்வாய் உரையில் இரவு 8 to 9 ஏற்றி நீங்கள் சாமி கும்பிடலாம். முருகப்பெருமானை கும்பிட்டுட்டு கந்த கவசம் படிச்சீங்கன்னா சிறப்பாக பார்க்கப்படுகிறது.
அடுத்து வந்து மஞ்சள் திரி விளக்கு. மஞ்சள் திரி விளக்கு நம்ம ஏற்றலாம். மஞ்சள் திரி விளக்கு ஏற்றுறது வந்து கணவன் மனைவி கிட்ட ஒற்றுமை இருக்கும், குடும்பத்தில் வந்து சந்தோஷம் இருக்கும். இந்த மஞ்சள் திரி விளக்கை வந்து வெள்ளிக்கிழமை அம்பாள் படத்துக்கு முன்னாடி ஏற்றுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். சரியா? இந்த மஞ்சள் திரி விளக்கை வந்து பஞ்சதீப எண்ணெய்கள் ஏற்றலாம். 5 எண்ணெய்கள் கலந்த பஞ்சதீப எண்ணெய் கடையில் கிடைக்கும். சரியா? விளக்கு தீப எண்ணெய்னே கிடைக்கும். 5 விதமான எண்ணெய்கள் கலந்த பஞ்சதீப எண்ணெயில் ஏற்றுனீங்கன்னா சிறப்பாக பார்க்கப்படுகிறது மஞ்சள் திரி விளக்கு. அடுத்து வந்து வெள்ளை திரி விளக்கு. இது வந்து நார்மலாக வெள்ளை நூலில் இருக்கும். சரியா? நமக்கே தெரியும். வெள்ளை நூலில் வந்து இந்த விளக்கை வந்து ஏற்றலாம். இந்த விளக்கு ஏற்றுறதுனால குடும்பத்தில் வந்து ஒரு சுபிட்சம் இருக்கும், குடும்பம் நலமாக இருக்கும், படிப்பு நல்லா இருக்கும், கல்வி நல்லபடியாக வரும். படிப்பு வராத மாணவர்கள், கல்வியில் வந்து பின்தங்கி இருக்கிற மாணவர்கள் இந்த விளக்கு திரி விளக்கு ஏற்றலாம். அதே மாதிரி வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கும் இது நல்ல நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. வேலை வாய்ப்பு கிடைக்கும், தொட்ட காரியம் தொடங்கும், காரிய வெற்றி இருக்கும். அடுத்து வந்து வாழைத்தண்டு திரி விளக்கு. வாழைத்தண்டில் நம்ம வந்து திரியாக அதை பாவித்து அதை விளக்கு ஏற்றலாம். வாழைத்தண்டு கொண்டு வாழைத்தண்டு திரி விளக்கு ஏற்றினால் வீட்டில் முதல் அமைதி இருக்கும், சண்டை சச்சரவுகள்லாம் இல்லாமல் போயிடும், ஒரு சாந்தம் இருக்கும், குடும்பத்தில் குலதெய்வத்தோட சாபங்கள் நீங்கும், பித்திரு சாபம் நீங்கும், குழந்தை வரம் கிடைக்கும். சரியா? ஸோ குழந்தை வரம் கிடைக்கிறதுக்கு 2 விதமான விளக்கு இருக்குது. சிவப்பு திரி விளக்கு, வாழைத்தண்டு திரி விளக்கு. இந்த வாழைத்தண்டு திரி விளக்கு ஏற்றினாலும் புத்திர பாக்கியம் கிடைக்கும், புத்திர சந்தானம் கிடைக்கும். ஏன்னா இன்றைக்கி வந்து புத்திர பாக்கியம் இல்லாமல் நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. அவங்கெல்லாம் இதில் ஏதோ ஒன்று செய்யுங்க. ஒரு 18 வாரம் செஞ்சு வந்தோம்னா நல்லபடியாக இருக்கும். சரியா? இதை வந்து தினமும் செய்யணும் கிடையாது. வெள்ளி செவ்வாய் கூட செய்யலாம். சரியா? வெள்ளி செவ்வாய் கூட முருகப்பெருமானை நினச்சிக்கிட்டு செய்யுங்க. ஏன்னா முருகப்பெருமான் தான் புத்திர பாக்கியத்துக்குள்ள கடவுள். சரியா? அவர் தான் வந்து குருவுடைய அம்சமாகவும் இருக்கிறார். திருச்செந்தூரில் வந்து மேதா தட்சிணாமூர்த்தியாக இருக்கிறாரு முருகப்பெருமான். அதனால் அவர் வந்து புத்திர பாக்கியத்துக்கு வந்து முக்கியமான கடவுள் முருகப்பெருமான். அதான் சஷ்டிக்கு விரதம் இருக்கிறாங்க. சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் கரு வரும்பாங்க. சட்டியில் இருந்தால், சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் உருவாகும்பாங்க. சரி, அகப்பைனா என்ன? கருப்பை உள்ளுக்க வந்து கரு உருவாகும். ஓகே. அடுத்து வந்து பஞ்ச நிற திரி விளக்கு. பஞ்ச நிற திரி விளக்கு ஏற்றதுனால கடன் தொல்லைகள் நீங்கும், வீட்டில் செல்வம் பெருகும், குடும்பத்தில் வந்து நல்ல ஒரு மதிப்பு இருக்கும், அது குடும்பத்துடைய கௌரவம் காப்பாற்றப்படும், சமுதாயத்தில் ஒரு மதிப்பு இருக்கும். குபேரனுக்கு உரியதாக பார்க்கப்படுகிறது பச்சை திரி. அதனால் நல்ல ஒரு காசு பணம் புழங்கும், காசு பண பிரச்சனை இருக்காது, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது பச்சை திரி விளக்கு, பச்சை நிற திரி விளக்கு. இதை வந்து புதன்கிழமை ஏற்றலாம். புதன்கிழமை புதன் உரையில் ஏற்றலாம். இரவு 8 to 9 ஏற்றுறது காலையில் நல்லது. இல்லைன்னா காலையில் 6 to 7 ஏற்றலாம் வீட்டில். சரியா? காலையில் அதிகாலையில் எழுந்திரிச்சு நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் சில கடமைகள்லாம் முடிச்சுட்டு 6 to 7 விளக்கு பொட்டி ஏற்றி நைவேத்தியம் பண்ணி சாமி கும்பிடலாம். அது ஏற்றுறது ரொம்ப நல்லது. காலையில் ஏற்றுறது ரொம்ப மிகச்சிறந்தது. சரியா? ஏற்றி வச்சுட்டு நீங்கள் மற்ற வேலையை பார்க்கலாம். டிஃபன் பண்ணுறதுக்கெல்லாம் வேலையை பார்க்கலாம். பெண்களே செய்யலாம். ஆண்களுக்கு இதில் வந்து வேலை இல்லை. ஏன்னா பெண்கள் தான் குடும்பத்தில் குற்ற விளக்கு ஏற்ற வேண்டும். அந்த பெண்கள் வந்து இதை செய்கிறதா நல்லதுதான். ஆண்கள் இந்த வேலைக்கு வந்து உறுதுணையாக இருக்கலாம். சரியா? இந்த வேலையை செய்ய சொல்லி பெண்கள்கிட்ட நீங்கள் வந்து சொல்லலாம், செய்யுமா இத்தனை கிழமைக்கு செய்யு, உனக்கு இந்த பொருள் வாங்கி தரேன் அப்படின்னு ஆண்கள் இதுக்கு ஆதரவு அளிக்கலாம், சப்போர்ட் பண்ணலாம். இந்த வேலை செய்வதற்கு பெண்களை நீங்கள் வந்து ஊக்கப்படுத்தலாம். சரியா? ஏன்னா சக்திமயம் சிவமயம், சர்வம் சக்தி சிவமயம் தான். அர்த்தநாரியாக இருந்தால் தான் வாழ்க்கை நல்லாயிருக்கும். ஆண் பாதி பெண் பாதி ரெண்டு பேரும் சேர்ந்தது தான் உலகம். சரியா? ஆணுக்கு நிகர் பெண்ணே, பெண்ணுக்கு நிகர் ஆணே, ரெண்டு பேரும் இணைந்தது தான் உலகம். ஆணின்று பெண் இல்லை, பெண்ணின்று ஆண் இல்லை. அதனால் ஒரு ஆண் வந்து பெண்ணை வந்து ஊக்கப்படுத்தலாம், உற்சாகப்படுத்தலாம். சரியா? அது செஞ்சால் மிக சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு செயலும் ஆணும் பெண்ணும் சந்தோஷமோடும் செய்கிறார்களோ அந்த செயல் சிறப்பாக இருக்கும். குறிப்பாக குடும்பத்தில் கணவன் மனைவி, தாய் தகப்பன், தாத்தா பாட்டி, உறவு முறைகள் ஒன்றுடன் ஒன்று அந்த ஆண்பால் பெண்பால் இணைந்து ஒரு காரியத்தை செஞ்சோம்னா அந்த காரியம் சக்ஸஸாக இருக்கும். குடும்பத்துக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கும், ஒரு மங்களத்தை கொடுக்கும். சரி நேயர்களே, அதே மாதிரி ஒவ்வொரு கிரகத்துக்குமே வந்து ஒவ்வொரு நிறம் இருக்குது. அதே மாதிரி அந்த நிறத்துக்குரிய திரியை போட்டு நம்ம விளக்கேற்றினாலும் நமக்கு அந்த பலன்கள் கிடைக்கும். ஞாயிற்றுக்கிழமை சிவப்பு திரி போட்டு தீபம் ஏற்றலாம். ஞாயிற்றுக்கிழமை வந்து சூரியனுக்கு உகந்தது, சூரிய ஓரையில் பண்ணலாம். காலையில் 6 to 7, இரவு இல்லைன்னா இரவு 8 to 9. திங்கக்கிழமை சந்திரனுக்கு உகந்த வெள்ளை திரியை யூஸ் பண்ணிக்கலாம். அந்த டைம் வந்து காலையில் 6 to 7, இரவு 8 to 9. ஒவ்வொரு நாளுமே அந்தந்த ஓரை வந்து சம்மந்தப்பட்ட கிரகத்துடைய ஓரை வந்து காலை 6 to 7 இருக்கும். இல்லைன்னா மதியம் 1 to 2 வரும். மதியம் 1 to 2 விளக்கு ஏற்ற முடியாது மதிய பகல் வேலையில். அதனால தான் இரவு பொழுது சொல்கிறேன் நான் 8 to 9. 8 to 9 வந்து கொஞ்சம் லேட்டாக தான் இருக்கும். 8 மணிக்கு மேலே விளக்கேற்றி ஒரு சின்ன பூஜையை போட்டு நீங்கள் வந்து அந்த விளக்க குழலில் வச்சிடலாம். சரியா? 8 மணிக்கு ஏற்றிட்டு ஒரு 1/2 an hour சாமி கும்பிடுங்க. அடுத்து 9 மணி ஆகும்போது 1 hour எறிட்டோம். 8:55க்கு விளக்க குளிர வச்சுட்டு நீங்கள் வந்து டிஃபனை சாப்பிட்டுட்டு மற்ற வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடலாம். ஓகே. அடுத்து செவ்வாய்க்கிழமை சிவப்பு திரியை கொண்டு தீபம் ஏற்றலாம் அந்த செவ்வாய் உரையில். அடுத்து புதனுக்கு உரிய நேரம் பச்சை என்பதால் புதன்கிழமை வந்து பச்சை திரியை கொண்டு புதன் உரையில் விளக்கேற்றலாம். புதன் உரைங்கிறது காலையில் 6 to 7, இல்லைன்னா இரவு 8 to 9. அடுத்து குருவுக்கு உரிய நேரம் மஞ்சள், அதனால் மஞ்சள் திரியை வியாழக்கிழமை நீங்கள் ஏற்றலாம், மஞ்சள் திரி கொண்டு விளக்கேற்றலாம். வெள்ளிக்கிழமை சுக்கிரனுக்கு உகந்த நாள், சுக்கிரனுக்கு உரிய நேரம் வெள்ளை, அதனால் வெள்ளை திரியை கொண்டு இல்லைன்னா பஞ்சு திரி, வெள்ளை நூல் திரி இல்லைன்னா பஞ்சு திரி, இதை ரெண்டில் ஏதோ ஒன்றை வச்சு நீங்கள் வெள்ளிக்கிழமை சுக்கிர உரையில் நீங்கள் தீபம் ஏற்றலாம். அடுத்து சனி பகவானுக்கு உகந்த நேரம் கருப்பு, அதனால் கருப்பு திரி போட்டு கூட தீபம் ஏற்றலாம். இதை மேக்ஸிமம் யாரும் விருப்பப்பட மாட்டாங்க. ஏன்னா கருப்பு திரி எள்ளு போட்டு கோயிலில் தான் விளக்கு போடுவாங்க. இதை வந்து உங்கள் சாய்ஸாக வச்சுக்கோங்க. இல்லைன்னா நீல திரி போட்டுக்கலாம். கருப்பு திரி போடுறவங்க நீல திரியை போட்டு கூட சனிக்கிழமை வந்து நீங்கள் சாரி கருப்பு தான் வந்து சனி பகவானுக்கு, நீலம் வந்து ராகு பகவானுக்கு. சரியா? அது ராகு பகவானுக்கு. ஸோ இது வந்து வீட்டில் செய்கிறது வந்து ஒரு இதாக பார்க்கப்பட மாட்டாது. ஸோ சனி பகவானுக்கு வந்து சனிக்கிழமை விளக்கத்துறது வந்து நீங்கள் வந்து சிவப்பு திரியை மட்டும் தவிர்த்துருங்க, மற்ற திரியை நீங்கள் போட்டுக்கலாம். ஏன்னா சனி பகவானுக்கு பிடித்த கிரகம் சுக்கிரன், வெள்ளை திரி கூட போடலாம். சரியா? வெள்ளை திரி கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஏன்னா சனி பகவானுக்கு பிடித்த கிரகம் சுக்கிரன், புதன், வெள்ளை திரி பச்சை திரி கூட போடலாம். இல்லைன்னா கருப்பு திரி கூட போட்டுக்கலாம். ஏன்னா சில பேர் கருப்பு கலரை யூஸ் பண்ண மாட்டாங்க, அதை வந்து நெகட்டிவாக பார்ப்பாங்க. கருப்பு திரி போடுறது, கருப்பு அந்த திரியை போடுறது, இல்லை கருப்பு கலர் துணியில் வந்து திரியாக அதை பாவிச்சு போடுறத வந்து விருப்பப்பட மாட்டாங்க. அதனால் நீங்கள் சனிக்கிழமை வெள்ளையோ பச்சையோ நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். மஞ்சள் கூட போட்டுக்கலாம். ஏன்னா மஞ்சள் வந்து குரு பகவான் தான், அவர் வந்து சனி பகவான் சமமான கிரகம் தான். எக்காரம் மட்டும் சிவப்பு போடக்கூடாது, ஏன்னா சூரியனுடையது, சனி பகவானுக்கும் சூரியனுக்கு ஆகாது, அதை வந்து யூஸ் பண்ணாதீங்க. அதுபோக கோயிலில் வந்து நீங்கள் ராகுக்கு விளக்கு போடுறதா இருந்தால் நீல திரியில் போட்டுக்கலாம். கேது பகவானுக்கு வந்து பல வண்ணம் கொண்ட திரியை போட்டுக்கலாம். பல கலர்கள் கலந்த மிக்சிங் பண்ண கூட போட்டுக்கலாம். இதெல்லாம் கோயிலில் போட்டுக்கலாம். நீங்கள் வீட்டுக்குள்ளே போட வேண்டியது அவசியம் இல்லை. ஸோ 5 நாட்கள் உங்களுக்கு வந்து ஒரு ஒப்பீனியன் கொடுக்கப்படுகிறது, உங்களுக்கு வந்து ஒரு இது கொடுக்கப்படுகிறது. திங்கள், ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, 5 நாட்கள், சாரி 6 நாட்கள். ஏன்னா சனிக்கிழமை நம்ம தவிர்த்துருவோம். எது வேணாலும் நான் சொல்லியிருக்கேன், நான் ஒரு சாய்ஸ் சொல்லியிருக்கிறேன். சனிக்கிழமை நீங்கள் ஒரு சாய்ஸில் வச்சுக்கோங்க. சனிக்கிழமை போக மிற்றமில்ல 6 நாட்கள், ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, இந்த 6 நாட்களுக்குமே உள்ள அந்த திரியை சொல்லியிருக்கிறேன் நான். எந்த வண்ண திரி, அந்த வண்ண திரியை எத்தனை மணிக்கு ஏற்றணும்னு சொல்லியிருக்கிறேன். இந்த வண்ண திரியை நீங்கள் ஏற்றுனீங்களா எண்ணம் போல் வாழ்வீங்க, எல்லாமே கைகூடும். சரியா? ஒளியில் தான் எல்லாமே பிறக்குது, ஒளி பிறக்குது, அதை தான் சொல்கிறாங்க. விடிவெள்ளி பிறக்குது, காலையில் அதிகாலை பொழுது விடியதுக்கு வந்து விடிவெள்ளி பிறக்குது, அது ஒரு ஒளி தான். அடுத்து சூரியன் உதயமாறாரு, அது ஒரு ஒளி தான். சரியா? இரவில் வந்து நட்சத்திரம் உதயமாகுது, அது ஒரு ஒளி தான். நட்சத்திரமும் வந்து ஒளி உள்ளது தான், தூரத்தில் இருக்கிறதுனால அதோடைய இது நமக்கு தெரிய மாட்டேங்குது, வெளி உள்ளம் வந்து நமக்கு தெரிய மாட்டேங்குது. இரவில் சந்திரன் வராரு, அவரும் ஒளி தான். அதுபோக வீட்டில் விளக்கு எரியுது, எலக்ட்ரிக்கல் விளக்கு எரியுது, எலக்ட்ரானிக்ஸ் விளக்கு எரியுது, அதுவும் ஒளி தான். ஒளி இல்லாத அமைப்பே இல்லை, ஒளியோடு தான் நம்ம சேர்ந்து வாழ்கிறோம். ஒளி வந்து ரொம்ப முக்கியம். சரியா? நேரில் மனிதனுக்கு வந்து ஒளி வந்து ரொம்ப முக்கியமாக இருக்குது. ஒளியும் ஒளியும், அதாவது ஒரு ஒளி வந்து கண்களை தெரியுது, ஒரு ஒளி வந்து உணர்றோம், காற்றாக உணர்றோம். சரியா? கேட்குறோம், உணர்றோம். ஸோ அந்த கேட்குற, பார்க்குற, உணர்ற ஒளி வந்து ரொம்ப முக்கியம். சரி, அதனால் ஒளி மயமான வாழ்க்கை உங்கள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். இந்த 12 ராசி நேயர்களுக்குமே இந்த வீடியோ பதிவு ஒரு முக்கியமான வீடியோ பதிவாக இருக்கும். இந்த வீடியோ பதிவை கேட்குற நேயர்களில் ஒரு 10% பேர் இதை பயன்படுத்தி இந்த அமைப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஒரு மாற்றம் இருக்குது. கண்டிப்பாக பெண்கள் தான் செய்யணும் இந்த வேலையை. சரியா? அது 10 வயது சிறுமையிலிருந்து 80 வயது மூதாட்டி வரைக்கும் செய்யலாம். பெண்கள் தான் கண்டிப்பாக செய்யணும். இதில் வந்து எந்த பெண் வேணாலும் செய்யலாம். சரியா? அவங்க இப்படி தான் இருக்கணும்னு கிடையாது. அவங்க எப்படி இருந்தாலும் சரி, பெண்கள்னு ஒரு அம்மா தான் செய்யணும், பெண்ணு தான் செய்யணும். சரியா? பெண்ணுன்னு ஒரு வர்க்கம் தான் செய்யணும். ஆண்கள் வந்து விளக்கேற்றுறது வந்து குடும்பத்தில் வேண்டாம், வீட்டில் வேண்டாம். கோயிலில் வந்து கோயிலில் குருக்கள் ஏற்றுவார், அது வந்து இறைவனுக்கு உட்பட்டது. இன்னும் கோயிலில் வந்து குருக்கள் வந்து ஆண்கள் தான் இருப்பாங்க, அவங்க தான் ஏற்றுவாங்க. அது வந்து அது சில நியதிகளுக்கு உட்பட்டது, ஆகம விதிகளுக்கு உட்பட்டது. வீட்டில் வந்து நம்ம சௌகரியம் தான். ஏன்னா குடும்பம் வந்து நம்மளுடைய கிரகம், நம்ம கிரகஸ்தன் வந்து குடும்ப தலைவன் தான் இருந்தாலும் குடும்ப தலைவி தான், அங்கே உள்ள பெண்களை தான் ஏற்ற வேண்டும். நன்றி நேயர்களே. இந்த விளக்கு திரியை நீங்கள் ஏற்றுவதனால இந்த 12 ராசி நேயர்களுக்குமே.
மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகர, கும்ப, மீன ராசி நேயர்களுக்கு சகல சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மையிலும் இறைவன் கொடுப்பார். நீங்கள் அனைத்து நலங்களையும் வளங்களையும் பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.